ஹாய் அப்பா கை போடுவாங்க. எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு அண்ணா. காஞ்சியில் பட்டை நெய்து நெய்து சலித்து போன தறிகள் ஒரு மாற்றாக அண்ணாவை நெய்தன. அதனால்தான் என்னவோ இவர் நூல் நூலாக இருந்தார். அண்ணா குள்ளமானவர்தான். ஆனால் அவரின் புகழை உயரங்கள் அல்லவா சிந்தித்தன. இவர் பேச்சுக்குள் போன அருவி எவ்வாறு பொழிவது என்று குறிப்பெடுத்துக் கொள்ளும். இவர் அடுக்குமொழி பேச்சில்தான் தமிழ் சரியாமல் இருந்தது. மூக்கு பொடி போடும் இடைவெளியில் வார்த்தைகள் ஒரு உதட்டில் இடம் பிடிக்க போட்டியிடும். இவர் நாவில் நறுக்கி வைத்த தேம்ஸ் நதியாய் போனது ஆங்கிலம். வாழும்போதே எதுவும் செய்யாதவர் மத்தியில் இவர் இறப்பையே கின்னஸ் சாதனை ஆக்கியவர். அண்ணா எழுதிய வேலைக்காரியில் தமிழன்னை எஜமானி ஆனால் அண்ணா 1000 இரவுகள் விழித்து படித்தார். நாம் அவரின் ஓர் இரவாது படிக்கக்கூடாதா? அண்ணா இப்போதும் கடற்கரையில் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். தன் அலைகளை அனுப்பி கடல் இன்றும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. நன்றி.